அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலும் அல்லாஹ் அல்லாதவற்றை அவனுக்கு இணைகளாக எடுத்துக்கொண்டு அல்லாஹுவை நேசிப்பது போல அவற்றை நேசிப்பவர்களும் மனிதர்களில் பலர் இருக்கின்றனர். எனினும் இறை நம்பிக்கையாளர்கள் இவர்களை விட அதிகமாக அல்லாஹுவை நேசிப்பார்கள். தவிர இந்த அநியாயக்காரர்கள் சிறிது சிந்திக்க வேண்டாமா? இவர்கள் வேதனையை தங்கள் கண்ணால் காணும் போது வேதனை செய்வதில் அல்லாஹ் மிகவும் கடுமையானவனாக இருப்பதுடன் எல்லா வல்லமையும் நிச்சயமாக அல்லாஹுக்கே இருக்கின்றன. தாங்கள் நேசித்தவற்றிற்கு இல்லை என்று அறிந்து கொள்வார்கள். இவர்களுக்கு தவறான இவ்வழியை காட்டியவர்களும் மறுமையில் வேதனையை கண்ணால் கண்டவுடன் தங்களை பின்பற்றிய இவர்களை முற்றிலும் கைவிட்டுவிட்டு விலகிக் கொள்வார்கள். அவர்களுக்கும் அவர்களை பின்பற்றிய இவர்களுக்கும் இடையில் இருந்த தொடர்புகள் அனைத்தும் அறுபட்டுவிடும். தவிர அவர்களை பின்பற்றி இவர்கள் மற்றொரு முறை நாம் உலகத்திற்கு திரும்பச் செல்ல கூடுமாயின் எங்களுக்கு வழிகாட்டிய அவர்கள் இப்பொழுது முற்றிலும் எங்களை கைவிட்டு விலகிக் கொண்டபடியே நாங்களும் அவர்களை விட்டு நிச்சயமாக விலகிக் கொள்வோம் என்று கூறுவார்கள். அவர்களுடைய உடல்கள் நரகில் வேதனைப்படும். இவ்வாறே அவர்களுடைய உள்ளங்களும் வேதனை அடைவதற்காக அவர்களுடைய தீய செயல்களை அல்லாஹ் அவர்களுக்கு கை சேதமாக எடுத்து காண்பிப்பான். மேலும் அவர்கள் நரக நெருப்பிலிருந்து மீளவே மாட்டார்கள். மனிதர்களே, பூமியில் உள்ளவற்றில் புசிக்க உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட நல்லவற்றை புசியுங்கள். இதற்கு மாறு செய்யும்படி உங்களை தூண்டும் சைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான எதிரியாவான். தீமைகள் மற்றும் மானக்கேடானவற்றை நீங்கள் செய்வதற்கும் நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ்வின் மீது பொய்யாக கூறுவதற்கும் சைத்தான் உங்களை தூண்டுகிறான். மேலும் அல்லாஹ் இறக்கி வைத்த இவ்வேதத்தை பின்பற்றுங்கள் என அவர்களுக்கு கூறப்பட்டால் அவர்கள் இல்லை, எவற்றின் மீது எங்கள் மூதாதையர்கள் இருந்து அவர்கள் எவற்றை செய்து கொண்டு இருக்க நாங்கள் கண்டோமோ அவற்றையே நாங்கள் பின்பற்றுவோம் என கூறுகின்றனர். அவர்களுடைய மூதாதைகள் ஒன்றையுமே அறியாதவைகளாகவும் நேர்வழி பெறாதவராகவும் இருந்தாலுமா அவர்களை பின்பற்றுவார்கள்? அறியாமையில் தங்கள் மூதாதையர்கள் பின்பற்றும் அந்த நிராகரிப்பாளர்களின் உதாரணம் அர்த்தத்தை உணராத கூச்சலையும் ஓசையையும் மட்டும் கேட்கக்கூடியதின், அதாவது கால்நடைகளின் உதாரணத்தை ஒத்திருக்கிறது. மேலும் அவர்கள் செவிடர்களாகவும் ஊமைகளாகவும் குருடர்களாகவும் இருக்கின்றனர். ஆதலால் அவர்கள் எதையும் அறிந்து கொள்ளவே மாட்டார்கள். நம்பிக்கையாளர்களே, நாம் உங்களுக்கு வழங்கிய நல்லவற்றில் இருந்தே புசியுங்கள். மேலும் நீங்கள் அல்லாஹ்வே வணங்குபவர்களாக இருந்தால் அவனுக்கு நன்றியும் செலுத்தி வாருங்கள்.